ஒரு கடை ஒன்று சொல்லியிருந்தேன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடை தான் சோல்ஃபின். சோல்ஃபின் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்டாரண்ட் தான். இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன பிரச்சனைனா, அந்த எஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஸ் சிம்பிள் லோகோவும் இதுவும் நம்ம ஒரே மாதிரி இருக்குன்றது பிரச்சனை பண்ணியிருக்காங்க. கடை எங்கே இருக்குன்னா பட்டாபிராம், ஆவடி பட்டாபிராம் சைடு, அந்த மிலிட்ரி ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு இருக்குது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஒரு டென் டேஸ் ஆகுது ஓப்பன் பண்ணி, ஓகேங்களா. ஆனால் போர்டு வச்சே அத்தனை நாள் ஆயிடுச்சு. போர்டு அதுக்கு முன்னாடியே வச்சுட்டாரு, ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடியே. அப்போல்லாம் பண்ணாதவங்க என்னைக்கு ஓப்பன் டேட்டோ அன்னைக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. எதுக்கு மக்கள் இப்படி பண்ணுறாங்கன்றது ஒன்றும் புரியலை. ஆனால் அவருக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை, பிஸ்னஸ்க்கும் சம்மந்தம் இல்லை, பக்கத்துலேயும் கடை வைக்கல. அவர் எங்கேயோ மூணு கிலோமீட்டர் தள்ளி அவர் எங்கேயோ கடை வச்சிருக்காரு. இவர் இங்கே இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு. இதில் என்ன விஷயம்னா, இவர் இப்போதான் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி வடபழனியில் ஒரு ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுவும் ஏமாந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, seven seven to eight lakhs. அந்த கடை ஓனர் ஃபோன் பண்ணி நான் உங்களை ஏமாத்திட்டேன் அப்படின்னே சொல்லியிருக்காரு. சாரி சார், சீட்டட், எனக்கு தெரியல, என் சூழ்நிலை நான் ஏமாத்திட்டேன், உங்களை ஏமாத்தி தான் கடையை வித்தேன்னு அப்படியே ஃபோன் அவர் சொல்லியிருக்காரு. இவர் வந்து இவருக்கு தமிழ் தெரியாது. இவர் வந்து என்னன்னா இங்கே மிலிட்ரி சைடில் ஒர்க் பண்ணவர். ஹிந்தி இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக தெரியும். தமிழ் தெரியாத ஒரே காரணத்தினால அவரை ஃபுல் அண்ட் ஃபுல் ஏமாத்திட்டாங்க. அவர் என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்காரு அவர்.